எரிபொருள் விலையில் மாற்றம், வெளியான விலைப்பட்டியல். தொல்பொருள் பாரம்பரியத்தை பாதுகாக்க புதிய சட்டம், விதுர விக்ரமநாயக்க. தொடரும் கடற்தொழிலாளர்கள் பிரச்சினை, மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணிக்கு அழைப்பு. இலங்கையின் சட்ட அபிவிருத்திகள் குறித்து ஜெனீவா மனித உரிமைகள் பேரவை அதிருப்தி. தமது ஜனாதிபதி வேட்பாளருக்கான தகுதியை அறிவித்த பொதுஜன பெரமுன. கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களினால் சாந்தனுக்கு அஞ்சலி. சாந்தனிடம் மன்னிப்பு கோரிய நீதிபதி, காலம் கடந்து வெளியான தகவல். வடக்கு கடற்தொழிலாளர்களின் போராட்டத்துக்கு கிழக்கு கடற்தொழிலாளர்கள் ஆதரவு. வெடுக்குநாரிமலை விவகாரம், ஆலய நிர்வாகத்துக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. நாடளாவிய ரீதியில் நேற்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் எரிபொருள் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை ஒன்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை நானூற்று நாற்பத்தி ஏழு ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை பத்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஒரு லீட்டர் சூப்பர் டீசல் நானூற்றி ஐம்பத்தெட்டு ரூபாவாக விற்பனை செய்யப்படவுள்ளது. அத்துடன் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஒரு லீட்டர் மண்ணெண்ணெய் இருநூற்றி ஐம்பத்து ஏழு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படவுள்ளது. அத்துடன் ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோலின் விலை மற்றும் ஆட்டோ டீசலின் விலையில் மாற்றமில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஐஓசி மற்றும் சினோபெக் எரிபொருள் நிறுவனங்களும் சிபெட்கோ எரிபொருள் நிறுவனத்தின் விலைக்கேற்ப எரிபொருள் விலையை குறைக்க உள்ளதாக அறிவித்துள்ளன. நாட்டின் தொல்பொருட்கள் மற்றும் தொல்பொருள் பாரம்பரியங்களை கண்டறிதல் மற்றும் அவற்றை பாதுகாத்து எதிர்கால சந்ததியினருக்கு வழங்குதல் ஆகியவற்றை முறையாக முன்னெடுப்பதற்காக தொல்பொருள் திணைக்களத்துடன் இணைந்து புதிய சட்டமூலம் ஒன்றை உருவாக்க உள்ளதாக புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க தெரிவித்துள்ளார். பிக்கு கதிகாவத் சட்ட மூலத்தை தயாரிக்க எதிர்பார்க்கப்படுவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி ஊடக மையத்தில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடினமான சூழ்நிலையில் பராமரிக்கப்படும் புனித தலங்களை பாதுகாப்பதற்கு தேவையான சீர்திருத்தங்களை மேற்கொள்வதற்கு தேவையான நிதி ஏற்பாடுகளை வழங்குவதில் எமது அமைச்சு கவனம் செலுத்தியுள்ளது. இது தொடர்பான ஆவணங்கள் தற்பொழுது சரிபார்க்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் அந்தந்த புனித தலங்களுக்கு அவசியமான நிதி ஒதுக்கீட்டை வழங்குவதே அமைச்சின் எதிர்பார்ப்பாகும். இந்த நாட்டின் தொல்பொருள் மற்றும் தொல்பொருள் பாரம்பரியங்கள் கண்டறியப்பட்டு பாதுகாக்கப்பட்டு எதிர்கால சந்ததியினருக்கு முறையான முறையில் வழங்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். இலங்கை இந்திய கடற்தொழிலாளர்களின் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு கோரி வடக்கு மாகாண கடற்தொழிலாளர்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் பேரணி ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக அகில இலங்கை கடற்தொழிலாளர் மக்கள் தொழிற்சங்க இணைப்பாளர் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி முல்லைத்தீவு மாவட்டத்திலே நடைபெற்ற வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையத்தினுடைய பொதுச்சபை கூட்டத்திலே எட்டப்பட்ட தீர்மானத்திற்கு அமைவாக வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஏற்பாட்டில் நாளைய தினம், அதாவது மூன்றாம் மாதம் ஐந்தாம் திகதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பது மணி அளவிலே யாழ் மாவட்ட செயலக முன்றலில் இருந்து வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஏற்பாட்டில் கடற்றொழிலாளர்கள் இணைந்து ஒரு பேரணியை மேற்கொண்டு அந்த பேரணியிலே இலங்கை ஜனாதிபதிக்குரிய மகஜரை வடக்கு மாகாண ஆளுநர் ஊடாகவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்குரிய மகஜரை இந்திய துணை தர தூதரகம் ஊடாகவும் வழங்குவதற்கு கடற்றொழிலாளர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் கூட சியோப் ஸ்ரீலங்கா கடல் பகுதியிலே இந்த இழு அத்துமீறி இழுவைமடி தொழிலிலே ஈடுபடுகின்றதனால் வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய வாழ்வாதாரமும் பலமும் பாதிக்கப்படுகின்றது. இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி பல போராட்டங்கள் தொடர்ந்த வண்ணம் வடக்கு மாகாண ரீதியிலும் யாழ் மாவட்ட ரீதியிலுமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் நாளைய தினமும் யாழ் மாவட்ட அரச மாவட்ட செயலகம் முன்றலிலே ஆரம்பமாகி வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு ஜனாதிபதிக்குரிய மகஜரையும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுக்குரிய மகஜரை இந்திய துணை தூதரகத்தோடு தூதரகம் ஊடாகவும் வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையத்திலே இணையத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட போராட்டத்திற்கு அனைத்து கடற்றொழிலாளர்களையும் நலன் விரும்பிகளையும் இந்த சியோப் ஸ்ரீலங்கா கடல் மீதும் அந்த கடல் கடல்வாழ் மீனவர்கள் மீதும் இருக்கின்ற பற்றின் காரணமாக உங்கள் அனைவரையும் இந்த அமைதி பேரணியிலே ஒன்றிணைந்து இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வை எட்டுவதற்கு வலியுறுத்தி இந்த மகஜர் வழங்க இருக்கின்றது. இந்த மகஜரிலே இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்திய இலங்கை வெளிவிவகார அமைச்சு மட்டத்திலே எட்டப்பட்ட பேச்சுவார்த்தை இணக்கத்திலே எட்டப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலே தான் பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட வேண்டும். அதிலேதான் ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் இருக்கின்றது. அதனை முன்கொண்டு சென்றுதான் இந்த மீனவருடைய பிரச்சினை தீர்வு எட்ட முடியும் என்பதை வலியுறுத்தி இந்த கண்ட இந்த பேரணியை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையத்தினர். அந்த இணையத்தினுடைய போராட்டத்திற்கு அகில அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கமும் ஆதரவினை தெரிவிப்பதோடு ஏனைய கடற்றொழிலாளர்களையும் புத்திஜீவிகளையும் சமூக செயல்பாட்டர்களையும் எங்களுடைய அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்களை இதிலே கலந்து கொண்டு எங்களுடைய வடக்கு மீனவர்களின் பாதிப்பில் இருந்து எங்களை காப்பாற்றுவதற்கும் இலங்கையின் தற்போது இருக்கின்ற ஜனாதிபதி முன்னை நாள் பிரதமராக இருந்தபோது எட்டப்பட்ட தீர்மானத்தை இவர் ஜனாதிபதியாக இருக்கின்ற போது அதனை முன்கொண்டு சென்றுதான் இந்த மீனவருடைய பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி மீனவர்கள் தொடர்ந்து இந்த போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த போராட்டத்தை பாரத பிரதமர் அவர்களும் செவிசாய்க்க வேண்டும், இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்களும் செவிசாய்த்து புதுசாக எந்த பேச்சுவார்த்தையும் இன்றி எட்டப்பட்ட பேச்சுவார்த்தையின் அடிப்படையிலே இதனை முன்கொண்டு செல்ல வேண்டும். அதிலே ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளும் கருத்துக்களும் ஆவணமாக்கப்பட்டிருக்கின்றது என்பதை வலியுறுத்தி இந்த பேரணி நடைபெற இருக்கின்றது. இந்த பேரணியிலே நாங்கள் குறைந்தது ஒரு என்றால் மீனவர்களுடைய பொருளாதார நெருக்கடி, நேற்றைய போராட்டங்கள், அதற்கு முன்னான மீனவர்களுடைய போராட்டம், அவர்களுடைய வாழ்வாதார நிலைமைகளை கருத்தில் கொண்டு நாங்கள் ஒரு முன்னூறு மீனவர்களை தான் இந்த போராட்டத்திற்கு அழைத்திருக்கின்றோம். ஏனென்று கேட்டால் தொடர் போராட்டத்திலே எங்களுடைய மீனவர்கள் ஈடுபட்டிருப்பதனால் அவருடைய வாழ்வாதாரமும் அவருடைய குடும்ப சூழலையும் கருத்தில் கொண்டு இந்த போராட்டத்தை நாங்கள் ஒழுங்குபடுத்தி இருக்கின்றோம். அதனால் தான் நாங்கள் கேட்கின்றோம், இந்த போராட்டத்திற்கு சிவில் சமூக செயல்பாட்டாளர்கள், சமூக ஆர்வலர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களை நீங்கள் இதில் கலந்து கொண்டு எங்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவை தாருங்கள். தொடர்ந்து மீனவர் தான் போராட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருந்து மீனவர்களுக்காக நாங்களும் உங்களுடைய உறவுகள், உங்களுக்காமண்டி சத்தான புரதமான மீனை பிடித்து தருகின்ற சமூகம் என்ற ரீதியிலே எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்ற கோரிக்கையை நாங்கள் இதன் ஊடாக முன்வைக்கின்றோம். அதே போன்றுதான் நாளைய போராட்டமானது மாவட்ட செயலகம் முன்பலிலே ஆரம்பமாகி பத்து முப்பது மணிக்கு வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு இலங்கை ஜனாதிபதிக்குரிய மகஜரையும், அதனைத் தொடர்ந்து பேரணியாக சென்று இந்திய துணை தூதுவர் ஊடாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுக்கு உரிய மகஜரையும் வழங்க இருக்கின்றோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்வதோடு அனைவரும் வாரீர், வருகை தந்து எங்களுடைய கடற்றொழிலாளர்களுடைய உரிமைக்காகவும் எங்களுடைய வாழ்வாதாரத்திற்காகவும் கை கொடுக்குமாறு கேட்கின்றோம்.
ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான முக்கிய குழு நாட்டில் மனித உரிமைகள் தொடர்பான அண்மைக்கால சட்ட அபிவிருத்திகள் குறித்து அதிருப்தி வெளியிட்டுள்ளது. கனடா, மலாவி, மொண்டெனேகுவாரா, வடக்கு மசிடோனியா, ஐக்கிய இராச்சியம் மற்றும் அமெரிக்காவை உள்ளடக்கிய இலங்கை தொடர்பான இந்த முக்கிய குழுவின் சார்பாக ஐக்கிய நாடுகளுக்கான ஐக்கிய இராச்சியத்தின் துணை நிரந்தர பிரதிநிதி ரீட்டா பிரெஞ்ச் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இணைய தகவல் தொடர்பு தொடர்பான சட்டம் கிட்டத்தட்ட அனைத்து வகையான வெளிப்பாடுகளையும் குற்றமாக்கலாம். இது கருத்து சுதந்திரத்தின் மீது குளிர்ச்சியான விளைவை ஏற்படுத்தும் சூழலை உருவாக்குகிறது என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் இலங்கையின் மனித உரிமைகள், கடமைகள் மற்றும் அர்ப்பணிப்புகளுடன் இந்த சட்டத்தை சீரமைக்கும் வகையில் திருத்தங்களை செய்யுமாறு அவர் இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். மேலும் பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக இலங்கையின் சர்வதேச கடமைகளுக்கு இணங்க சட்டங்கள் கொண்டுவரப்பட வேண்டும் எனவும் அநியாயமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள பயங்கரவாத தடைச்சட்ட கைதிகளை விடுதலை செய்வதை ஊக்குவித்தல் மற்றும் இலங்கை தடைக்காலத்தை கடைபிடிக்க வேண்டுமென்றும் முக்கிய குழு சார்பில் ரீட்டா பிரெஞ்ச் கோரிக்கை விடுத்துள்ளார். மனித உரிமைகள், நல்லிணக்கம் மற்றும் குடியுரிமை தொடர்பான பல முக்கியமான சட்ட வளர்ச்சிகள் உள்ளன. எனினும் துரதிருஷ்டவசமாக சில ஏற்பாடுகள் அதிருப்தியை ஏற்படுத்துகின்றது. உண்மை, ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்கத்துக்கான ஆணைக்குழுவை நிறுவுவதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளை கவனிக்கும் அதேவேளை எந்தவொரு சட்டத்துக்கு முன்னதாக நம்பிக்கையை உருவாக்குவதற்கு உள்ளடக்கிய பங்கேற்பு செயல்முறையின் முக்கியத்துவத்தை தமது குழு வலியுறுத்துவதாக அவர் தெரிவித்துள்ளார். மனித உரிமை கூட்டத்தொடரில் ஐநா மனித உரிமைக்கான ஆணையாளர் சமாதானத்தையும் நல்லிணக்கத்தையும் அடக்குமுறை சட்டங்களினால் பெற முடியாது என தெரிவித்த கருத்து இலங்கையில் தொடர்ந்தும் அடக்குமுறை சட்டங்கள் நடைமுறையில் உள்ளமையை எடுத்துக் காட்டுவதாக மருத்துவர் முரளி வல்லிபுரநாதன் தெரிவித்துள்ளார். ஐநா மனித உரிமை ஆணையாளர் வெளியிட்ட கருத்து தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் புதிய பெயரில் தொடரும் பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் இணைய சுதந்திரத்தை கட்டுப்படுத்தும் சட்டங்கள், அதிகரிக்கும் ஆயுத படையினரின் அதிகாரங்கள் மற்றும் வறுமை நிலை அதிகரிப்பு தொடர்பாக தனது கரிசனையை வெளிப்படுத்தியுள்ளார். பதினைந்து வருடங்கள் ஆகியும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட காணாமல் போனவர்கள் தொடர்பாக எந்த முன்னேற்றத்தையும் காண முடியவில்லை எனவும் காணாமல் போனவர்கள் மற்றும் உள்நாட்டுப் போரில் இறந்தவர்களை நினைவு கூர்பவர்கள் மீது நிகழ்த்தப்படும் அடக்குமுறை பற்றியும் கவலை வெளியிட்டுள்ளனர். இறுதியாக இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு உச்ச நீதிமன்றத்தினால் தனிநபர் மீது சித்திரவதை மேற்கொண்டதால் குற்றவாளியாக இனம் காணப்பட்ட நபர் போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டதை கண்டித்துள்ளதுடன் ஒட்டுமொத்தமாக இலங்கையின் வீழ்ச்சியடைந்து வரும் மனித உரிமைகள் நிலைமை தொடரும் தமிழர்கள் மீதான அநீதியையும் வெளிப்படுத்தியுள்ளார். கடந்த வருடம் ஆயுதப்படையினரால் பிரதானமாக வடக்கு கிழக்கு பகுதியில் பாலியல் வன்முறைகள் உட்பட பல வன்முறைகள் இடம்பெற்றன என ஐநா மனித உரிமைகளுக்கான ஆணையாளர் தெரிவிக்கிறார். அத்துடன் நிலையான சமாதானமும் நல்லிணக்கமும் அடக்குமுறை சட்டங்கள் மூலம் பெறப்பட முடியாது என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆனால் தமிழ் தலைவர்கள் என்று கூறிக்கொள்பவர்கள் நாட்டிலும் புலத்திலும் இவைகள் தொடர்பில் வாய்மூடி மௌனிகளாக உள்ளனர் என தெரிவித்துள்ளார்.
முன்பெல்லாம் ஒவ்வொரு வருடமும் ஈழத்தமிழரின் பிரச்சினைகள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையில் எடுக்கப்படும் போதெல்லாம் நாட்டிலும் புலத்திலும் வாழும் தமிழ் தலைவர்கள் மற்றும் ஆர்வலர்கள் ஜெனீவா சென்று கோவில் திருவிழா போல பலவிதமான போராட்டங்களை முன்னெடுப்பார்கள். மூன்று தசாப்த உள்நாட்டுப் போரின் பின்னர் இரண்டாயிரத்து ஒன்பதில் ஆயுத போராட்டம் மௌனமாக்கப்பட்டதன் பின்னர் முதன்முறையாக தமிழரின் ஒட்டுமொத்த உரிமை போராட்டமும் மௌனிக்கப்பட்டது போன்ற ஒரு நிலை தற்போது உருவாகியுள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். தேசியத்துக்கும் பௌத்த மதத்துக்கும் அதேபோல் ஏனைய மதங்களுக்கும் முன்னுரிமை வழங்கும் நபர்தான் எங்களுடைய ஜனாதிபதி வேட்பாளர் என பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். குருநாகல் பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பெரும்பாலான உறுப்பினர்கள் ஆளும் தரப்பிலிருந்து விலகி பாராளுமன்றத்தில் சுயாதீனமாக செயற்படவுள்ளதாக வெளியான செய்திகள் அடிப்படையற்றவை. பாராளுமன்றத்தில் பொதுஜன பெரமுனவின் வசம் பெரும்பான்மை பலம் உள்ள நிலையில் எதிர்க்கட்சி பக்கம் செல்ல வேண்டிய தேவை எமக்கில்லை. ஜனாதிபதி தேர்தல் தற்போதைய பிரதான பேசுபொருளாக காணப்படுகின்றது. அரசியல் அமைப்புக்கமைய ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ள நிலையில் பொது தேர்தலை நடாத்துமாறு பொதுஜன பெரமுன வலியுறுத்தியுள்ளதாக எதிர்த்தரப்பினர் குறிப்பிடுவது அடிப்படையற்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை நடாத்துமாறு நாங்கள் வலியுறுத்தவில்லை. எந்த தேர்தலை நடாத்தினாலும் அதனை எதிர்கொள்ள தயாராக உள்ளோம். பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் ஒருவரை ஜனாதிபதியாக களமிறக்க வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளோம். தேசியத்துக்கும் பௌத்த மதத்துக்கும் அதேபோல் ஏனைய மதங்களுக்கும் முன்னுரிமை வழங்கும் நபரை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிப்போம் என தெரிவித்துள்ளார். இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் விடுதலை செய்யப்பட்டு தாயகம் செல்ல காத்திருந்து திடீரென மரணமடைந்த சாந்தனுக்கு கிழக்கு பல்கலைக்கழக தமிழ் மாணவர்களால் நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. குறித்த நினைவேந்தல் நிகழ்வு கிழக்கு பல்கலைக்கழக பொங்கு தமிழ் தூவி முன்றலில் நேற்று மாலை ஆறு மணியளவில் இடம்பெற்றது. இதன்போது மாணவர்களால் ஒளிசுடர் ஏற்றப்பட்டு நினைவு அஞ்சலி செலுத்தப்பட்டது. குறித்த நினைவேந்தல் நிகழ்வில் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள், விரிவுரையாளர்கள் மற்றும் ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதி தீர்ப்பை தவறாக வழங்கியதற்காக சாந்தனிடம் மன்னிப்பு கோரினார் என சாந்தனின் சட்டத்தரணி புகழேந்தி கவலை தெரிவித்துள்ளார். உயிரிழந்த சாந்தனின் வாழ்க்கை மிக துயரமானது என்று அவரது சட்டத்தரணி புகழேந்தி கவலை தெரிவித்துள்ளார். சிறப்பு முகாமில் நூற்றி இருபது சதுர அடி இடத்தில் அடைக்கப்பட்ட நிலையில் கடும் வேதனையில் நாட்களை சாந்தன் கழித்து வந்துள்ளார். தாய் நாட்டுக்கு சென்று அம்மாவின் கையில் ஒருவேளை உணவு சாப்பிட வேண்டும் என்ற ஆசையில் அவர் இருந்தார்.
அவரை இலங்கைக்கு அனுப்புவதற்கான உத்தரவுக்காக கடவுச்சீட்டு பெற சென்ற போது சுயநினைவை இழந்தார். கடவுச்சீட்டு கிடைத்தவுடன் இலங்கைக்கு அனுப்புவதற்கான உத்தரவை பெற்று பயணச்சீட்டை பெற மாவட்ட ஆட்சியாளர் அனுமதி வழங்கிய நிலையில் கடந்த மாதம் இருபத்தாறாம் திகதி அவர் சுயநினைவு இழந்து காணப்பட்டார். இந்த நிலையில் அவரின் உடல் மோசமானமையினால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். உயிரை காப்பாற்றி அவரை ஊருக்கு அனுப்பிவிடலாம் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதன் பின்னர் அவரை இருபத்தெட்டாம் திகதி இரவு இலங்கைக்கு அனுப்ப பணம் கட்டப்பட்ட நிலையில் இருபத்தேழாம் திகதி காலை உயிரிழந்தார். அவரின் உயிரை காப்பாற்ற வைத்தியர்கள் எவ்வளவோ போராடியும் அவர் தாயின் கையால் ஒருவேளை உணவை கூட உண்ணாமல் இறந்துவிட்டார் என தெரிவித்துள்ளார். இந்திய கடற்தொழிலாளர்களால் முன்னெடுக்கப்படும் இழுவைமடி கடற்தொழிலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று முன்தினம் வடபகுதி கடற்தொழிலாளர்களால் கருப்பு கொடி ஏந்திய ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவு வழங்குவதாக கிழக்கு கடற்தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த விடயம் தொடர்பாக நேற்று காலை மட்டக்களப்பு செட்டிப்பாளையம் கடற்கரையில் வைத்து செட்டிப்பாளையம் கடற்தொழிலாளர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர். எமது நாட்டில் குறிப்பாக வடபகுதியை இந்திய ரோலர் படகுகள் மூலம் இந்திய கடற்தொழிலாளர்கள் அராஜகம் செய்து வருகின்றனர். இதனை நாமும் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். மேலும் அவர்களது இந்த செயலை கண்டித்து நேற்று முன்தினம் எமது சகோதர யாழ் கடற்தொழிலாளர்கள் நடுக்கடலில் கருப்பு கொடி ஏந்திய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களது அப்போராட்டத்துக்கு கிழக்கு கடற்தொழிலாளர்கள் என்ற ரீதியில் எமது பூரண ஆதரவினை தெரிவிக்கின்றோம். குறிப்பாக இவ்வாறு எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபடுவதனால் எமது இலங்கை கடல் வளம் பாரியளவில் பாதிக்கப்படுகின்றது. இலங்கை கடல் வளத்துக்கு சொந்தக்காரர் நாங்கள்தான். அதனை பயன்படுத்துவதும் பாதுகாப்பதும் நாங்கள்தான். எமது கடல் வளத்துக்குள் எந்த நாட்டு கடற்தொழிலாளர்களுக்கும் அனுமதி இல்லை. இவ்வாறு இந்திய கடற்தொழிலாளர்கள் எல்லை கடந்து வருவதனால் எமது வளம் அழிவடைவதோடு எமது வாழ்வாதாரமும் முற்றாக பாதிப்படைகின்றது. வவுனியா வடக்கு வெடுக்குநாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலய விடயத்தில் நீதிமன்றம் ஏற்கனவே வழங்கிய கட்டளையின்படி செயற்படுமாறு வெடுக்குநாரிமலை ஆலய நிர்வாகத்துக்கு வவுனியா நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நேற்றைய தினம் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகளை மேற்கொள்வதற்கு ஆலய நிர்வாகத்தினர் முயற்சிகளை எடுத்தனர். எனினும் மின் பிறப்பாக்கு இயந்திரங்களை பயன்படுத்தி நிகழ்வுகளை நடத்த முற்பட்டால் அதற்கு நீதிமன்றத்தில் அனுமதி பெறப்பட வேண்டுமென நெடுங்கேணி காவல்துறையினரால் ஆலய நிர்வாகத்துக்கு தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து வவுனியா நீதிமன்றத்தில் ஆலய நிர்வாகம் சார்பில் கடந்த வாரம் நகர்த்தல் பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டது. அது தொடர்பான விசாரணைகள் நேற்றைய தினம் மன்றில் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது விடயங்களை ஆராய்ந்த நீதவான் வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலயத்தில் ஏற்கனவே வழங்கப்பட்ட கட்டளையின் பிரகாரம் செயற்படுவதற்கு கட்டளை வழங்கப்பட்டது. வடக்கில் ஆலய நிர்வாகத்தினர் சார்பாக சிரேஷ்ட சட்டத்தரணி திருச்செல்வம் திரு அருள் தலைமையிலான சட்டத்தரணிகள் குழாம் முன்னிலையாகியது. இதேவேளை வெடுக்குநாரிமலை ஆலயத்தின் பூஜை வழிபாடுகளை மேற்கொள்வதற்கு வவுனியா நீதிமன்றம் கடந்த வருடம் ஏப்ரல் மாதம் உத்தரவு வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.